வேலூர் மாநகரம் சத்துவாச்சாரி நகரம் அருள்மிகு திரௌபதி அம்மன் உடன் உரை அருள்மிகு தர்மராஜா திருக்கோவிலிலே இன்றைய தினம் முதலாம் நாளாக மகாபாரத கொடியேற்றப்பட்டு அது நிறைவு செய்து மகாபாரதம் துவக்குவதற்கு ரெண்டரை முதல் ஐந்தரை வரை மணி கொடுத்திருந்தாலும் கூட மகாபாரத பிரசங்கியை வரவேற்கும் வகையிலே அதற்கு ஒரு அரை மணி நேரம் அது எடுத்துக்கொண்டது என்பதை நேரத்திலே சொல்லி, நாளையிலிருந்து ரெண்டரை முதல் ஐந்தரை வரை நடக்கும் என்பதையும் சொல்லி, இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு சத்துவாச்சாரியிலே இருக்கக்கூடிய பனிரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து ஒருமுகமாக சகோதர தத்துவமாக அனைவரும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விழா மிக அற்புதமான விழா.
இந்த விழாவிலே இந்த மகாபாரத சொற்பொழிவு எல்லா வருடங்களை விட இந்த வருடம் மிகவும் அலசி ஆராய்ந்து பார்த்து தேர்ந்தெடுத்து ஒரு சிறப்பான சொற்பொழிவாளரை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவர்கள் நம்மளுடைய வள்ளல் திருமுருக கிருபானந்த வாரியாரனுடைய ஆசியை பெற்று அவரிடம் பட்டமும் பெற்று கௌரவிக்கப்பட்டு நம்மளுடைய வேலூர் சண்முகநடிகார் சங்கத்திலே நடைபெற்று அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உருவாகப்பட்டு நம்மளுடைய வாரியார் அவர்கள் உலகமெல்லாம் தமிழையும் பக்தியையும் பரப்பி வந்த ஒரு பெரிய மகான். அறுபத்தி நான்கு நாயன்மார்களே ஒருவர். அவரிடம் ஆசை பெற்றிருக்கிறார் இவர் கிருஷ்ணமூர்த்தி பாகவதர் அவர்கள். நான் ஒரு ஒரு படி அதிகமாக போய் கூட மோதிர கையில் குட்டுப்பட்டிருக்கிறார். அறுபத்தி நான்கு நாயன்மார்களில் ஒருவரிடம் அவர் குட்டுப்பட்டிருக்கிறார். வள்ளல் திருமுருக கிருபானந்தர் ஆசியை பெற்றிருக்கிறார். அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இருபத்தி மூன்று நாட்களும் சொற்பொழிவு நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த சொற்பொழிவை வேலூரிலே தனசேகர் வேலைப்பாடியிலே நடத்தி மகிழ்ந்திருக்கிறார். தோட்டப்பாளையத்திலே அந்த இடத்திலே கூட பாலாஜி அவர்கள் போன்றவர்களும் இன்னும் இன்னும் உடனிருப்பவர்களும் சேர்ந்து நடத்தி மகிழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது சத்துவாச்சாரிக்கு அவர் வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை கொடுத்தோம். அவர்களும் சத்துவாச்சாரிக்கு வருவதற்கு நாங்கள் விருப்பப்படுகிறோம், ஆர்வமோ ஆர்வத்தோடு இருக்கிறோம், ஆசைப்படுகிறோம் என்று விருப்பத்துடன் வந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த நேரத்திலே இறைவன் தெய்வம் அவர்களை ஆதரித்து இன்னும் மேலும் மேலும் பல சொற்பொழிவுகள் அவர்களுக்கு சிறப்பான இடத்திலே கிடைக்கப்பெற்று அவர் வளர்ச்சியிலே உச்சத்தை தொட வேண்டும் என்று சொல்லி இந்த நிலை இந்த விழாவிற்கு, இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய செங்குந்த சமுதாயத்தினுடைய பொருளாளரை தலைமையை தாங்கி கொடுக்க சொல்லி கொடுக்க முடியும். அதைத் தொடர்ந்து வரவேற்புரை ஜீனி நாணை ஜானகிராமன் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்தபடியும் கேட்டுக்கொண்டு ஓரிரு நிமிடங்களிலே இவர்கள் தலைமையை ஏற்று ஜானகிராமன் வரவேற்புரை நிகழ்ந்தவுடன் மகாபாரத சொற்பொழிவாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடருவார்கள் என்பதை நேரத்தில் சொல்லி, துவக்க உரையை நான் நடத்த வேண்டும், துவக்க வைக்க வேண்டும் என்பது இதில் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தும் துவக்கி வைத்தும் துவக்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை போய் நிறைவு செய்து, ஏனென்றால் அவர் சொற்பொழிவை கேட்கத்தான் நாம் அனைவரும் சேர்ந்திருக்கிறோம், நானும் வந்திருக்கிறேன். எனவே இந்த நேரத்தை கால காலதாமதம் படுத்தாமல் மரியாதைக்குரிய சத்துவாச்சாரி முன்னாள் துணைத் தலைவர் ஜி ஜானகிராமன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
சத்துவாச்சாரி அருள்மிகு திரௌபதியம்மன் தருமராஜா கோயில் இருபத்தி மூன்று நாட்கள் நெருப்பு திருவிழா, நெருப்பு மிதிக்கும் திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவை சத்துவாச்சாரியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று கூடி இதை நடத்துகிறார்கள். இது சத்துவாச்சாரி ஒன்றுதான் நடக்கும். ஏனென்றால் மற்ற இடத்துல இருக்கும் நடக்கிறது, இருந்தாலும் இங்கே கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து நடத்துகிறார்கள். இது நம்ம பெருமைப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சியாக கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுக் கொண்டு கொண்டிருக்கும் செங்குந்த சமுதாய த பொருளாளர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கின்றோம் வருகை தந்திருக்கும் சமுதாய சமுதாயத்தினுடைய செயலாளர் அண்ணன் அவர்களே மற்றும் செங்குந்த சமுதாய கமிட்டி மெம்பர் அவர்களே மற்றும் செங்குந்த சமுதாய என்னுடைய நண்பர் அவர்களே.
இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சமயத்தார் வந்துள்ளவர்கள், வரப்போகிறவர்கள் இருவருமே சேர்த்து சொல்லிவிடுகிறேன். ஆனால் வந்து கொண்டிருக்கிறார்கள். காகிதப்பற்றை சமயம், தோட்டப்பாளையம் சமயம், சேண்பாக்கம் சமயம், வேலப்பாடி சமயம், கஸ்பா சமயம், சத்துவாச்சாரி சேர்ந்து ஆறு சமயங்கள் ஒன்றாக சேர்ந்து ஆறு போத்தராஜாவை ஒருங்கிணைத்து நெருப்பு நெருப்பு தீமிதி திருவிழாவிலே ஒன்று ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய ஒரே இடம் இந்த சத்துவாச்சாரி. அதே போல் அந்த ஐந்து ஊரும் சேர்ந்து ஆறு போத்தராஜாவை நடத்துகிறார்கள் என்பதை நேரத்திலே பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மேலூர் மாவட்டத்திலே இது அற்புதமான நிகழ்ச்சி என்பதை நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அதற்காக இதை சொல்லி நான் மகிழ்கிறேன். அதே நேரத்திலே இங்கே வந்துள்ள அனைவருக்கும் இந்த அம்மன் திரௌபதி அம்மன் அருளாலும், தர்மராஜா அருளாலும், கிருஷ்ண பரமாத்மா அருளாலும், வாசுதேவ கிருஷ்ணர் அருளாலும், ஆத்தலும் அழித்தலும் காத்தலுமாக இருக்கக்கூடிய நமோ நாராயணமூர்த்தி கோவிந்தன் கோவிந்தன் கோவிந்தர் அவர் அவர்களாலும் அருளாலும் இங்கே வந்துள்ளவர்களுக்கு வாரிசுகள் குழந்தைகள் கல்வி ஞானம் பெறுவார்கள், உயர்கல்வி பெறுவார்கள், பட்டப்படிப்பு பெறுவார்கள், குடும்பத்தில் டாக்டர் ஆகலாம். அதே நேரத்திலே ஐபிஎஸ் ஐஏஎஸ் போன்ற பதவிகளெல்லாம் கிடைக்கப்பெறும். சரஸ்வதி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்றால் தெய்வத்திலே தெய்வத்தோடு இணைந்து நமக்குடைய கோரிக்கைகளை இறைவனிடம் வைத்து அவர் திருப்பாதத்தை பிடித்து என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டதெல்லாம் பெறக்கூடிய இடம் ஒரே ஸ்தலம் தெய்வஸ்தலம். அந்த தெய்வஸ்தலத்திலே பெற்றுவிட்டால் அனைத்தும் நடக்கும். ஒரு குழந்தை டாக்டர் ஆனாலோ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பெரிய பதவி கிடைத்து அவர்கள் உத்தியோகத்தை விட்டு வந்துவிட்டாலோ அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும் என்பதனை மகிழ்ச்சி பொங்கி எழும் என்பதனை இந்த நேரத்திலே சொல்லி, செய்யக்கூடிய தொழில் வளம் பெறும், வியாபாரம் வளர்ச்சி பெறும், மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். காலா காலத்திலே மழை பெய்யும், மழை பெய்து உணவு உற்பத்தியாகும், அதே நேரத்திலே நாடு செழிப்படையும் என்பதனை நேரத்தை சொல்லி இதெல்லாம் நடக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினாலே தான் எல்லா ஊரிலுமே தீமிதி விழாவை நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நேரத்திலே சொல்லி, அடுத்த கட்டமாக கிருஷ்ணமூர்த்தி பாகவர்கள் பேசுவதற்கு தடையாக இல்லாமல் படிக்கல்லாக இருந்து அவர்களிடத்திலே மேடையை ஒப்படைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மரியாதைக்குரிய பாகவதர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் அவருடைய மகனாக விளங்கி கொண்டிருக்கிற அவரும் பாகவர் தான். அவர் அவர் பேர் என்ன? அவர் பெயர் ஆ மணிவாசகம். மணிவாசகம் பாகவதரும் கிருஷ்ணமூர்த்தி பாகவதரும் இணைந்து இந்த நேரத்திலே இந்த இடத்திலே அருள்பாலிக்கிறார். அவர்கள் வந்து சொல்ல வந்திருக்கிறார்கள். அது பெரிய மகிழ்ச்சி என்பதை நேரத்திலே சொல்லி அவர்களுக்கு மரியாதை செய்து மகிழ்கிறோம். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் துண்டு சால்வை அணிவிக்க மரியாதை சால்வை அணிவித்து அணி மரியாதை செய்யப்படுகிறது என்பதை நேரத்திலே சொல்லி தொடர்ந்து அனைவரும் அந்த சால்வை அனுப்புவதில் பங்கேற்று செய்யுமாறு இந்த நம்மளுடைய பொறுப்பாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்யலாம். வேலப்பாடி தனசேகர், அதே போல் கஸ்பா, சேண்பாக்கம், காகிதப்பட்டறை மற்றும் வந்தவர்கள் அனைவருமே இங்கே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நமது சொந்தங்களாகிய சமுதாயத்தினர் சமயத்தினரை அன்புடன் அழைக்கிறோம். அவர்களை திரு எஸ் எம் எஸ் அவர்கள் கௌரவிப்பார். தனசேகர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்தது பேர் சொல்லுங்க.
கானாச்சாரி பேரு சம்பந்தம் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்தது பொருளாளர் மார்கபந்து அவர்களுக்கு, ரெண்டு மார்கபந்து தான் போலுக்குது, அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சீனிவாசன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நாராயணன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஏன்னா வேகமாக முடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரங்கசாமி அவர்களுக்கும், வேலப்பாடியை சேர்ந்த ரங்கசாமி அவர்களுக்கும் இந்த பொன்னாடை. செந்தில்குமார், கோயில் எலக்ட்ரீஷியன் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அவ்வளோதானே சார்? சரி. இப்பொழுது காகிதப்பட்டறையை சேர்ந்த குமார் கவுன்சிலர் மற்றும் அவருடைய முனுசாமி நாட்டாண்மை அவர்களுக்கு, நாட்டாண்மை தேசிகாமணி, தேவிசிகாமணி, ஆ அது நாட்டாண்மைக்காரா? சரி சரி. குமார் கவுன்சிலர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்புறம் சொல்லிட்டுங்க, என்ன தொந்தரவு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். உமாபதி அவருக்கு நான் எதனா இருக்கா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஏகாம்பரம் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தேவி சகாமணி அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மோகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பாலாஜி அவர்களுக்கு, திரு பாலாஜி அவர்களுக்கு எஸ்எம்எஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். பிச்சாண்டியா? பிச்சாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பொன்னுரங்கம் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. கொடு கொடுப்பா. அடுத்தது சாரு தருமன். ஓ, நீங்கள் தானா? தருமன் அவர்களுக்கும் இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அப்புறம் கோயில் எலக்ட்ரீஷியனா மணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. எலக்ட்ரீஷியன் யார் அது? சரி, இப்பொழுது ஷர்ட் அது அப்போ அதை கூப்பிட்றோம், அப்புறம் கூப்பிட்றோம், அப்புறம் கூப்பிட்றோம், அப்புறம் கூப்பிட்றோம். இது முடிஞ்சிட்டோம், அப்புறம் கூப்பிட்றோம். ஷேன்பாக்கத்தை சேர்ந்த நமது சமயத்தார்களை அன்புடன் அழைக்கிறோம். மேடை அருகே வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். லோகநாத முதலியார் ஷேன்பாக்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஏம்மா இங்கேருந்து இங்கே வந்துரு, யார் யாருன்னு சொல்லிடு. ஷேன்பாக்கத்தை சேர்ந்த சமுதா சப சமயத்தார்கள் அனைவரும் மேடை அருகே வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். கேசவ மந்திரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திரு மோகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நீ இப்படி வந்திருக்க, இப்படி வந்துரு, இல்லை நான் உக்காந்துக்க, இப்படி இப்படி உக்காந்துக்குப்பா. திரு பழனி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. கொஞ்சம் வேக வேகமாக கொடுப்பார். ச சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்புறம் மிஸ்டர் பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்புறம் மிஸ்டர் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்புறம் கருணாகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்புறம் பூசாரி ஏழுமலை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தோட்டப்பாளையத்தை சேர்ந்த நமது சமயத்தார்கள் அனைவரும் மேடை அருகே வரும்படி அன்பு. பி கே கணேசன் அவர்களுக்கு நீ இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, பேர் சொல்லிடுங்க எல்லாருக்கும். வாங்க சார், வாங்க. தோட்டப்பாளையத்தை சேர்ந்த என்ன பொருளாளர், என்ன சார் பேர்? பெரிய சாமி கவுன்சிலர், என்னப்பா பேர் மறந்துட்டேன். செயலாளர் குப்புசாமி, கவுன்சிலரும் அடுத்த கானாச்சாரி சுப்பிரமணியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. கரகக்கார கரகக்கார மாதவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சீக்கிரம் கொடுப்பா, சீக்கிரம் கொடு.
அதுக்கப்புறம் வாங்க. சந்துருவா.
மரியாதைக்குரிய திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த திருவாசக தென்றல் திருவாளர் சிவத்திரு சிவகுமார் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். வேலப்பாடி தனசேகர் அவர்கள் கௌரிக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு பெயரை சொல்லுகிறோம், அவர் வந்து கௌரிக்க வருகிறார்கள். வாங்க.
வேளாளர் சங்கத்தை சேர்ந்த நித்யானந்தம் அவர்களுக்கு முத்திரையர் சமுதாயத்தை சேர்ந்த சம்பத் அவர்கள், சமுதாயத்தை சேர்ந்த கோட்டி அவர்கள், அவர்கள் இல்லை என்றாலும் வேறு யாராவது ஒருத்தர் அந்த சாத்த முதலியாரை சேர்ந்த யாராவது ஒருத்தர் வந்து மேலப்பாடி சமயத்தார்கள் அவர்களை கௌரவிக்கப் போகிறார்கள்.
மகாபாரத கமிட்டியின் தலைவர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, செயலாளர் அவர்களே, கமிட்டியின் சேர்ந்த அனைத்து நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, இந்த நேரத்திலே இப்படி ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வேலூர் எங்கும் இந்த நிகழ்ச்சியை தெரியும்படி ஏற்பாடு செய்துள்ளனர். இன்று கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருந்தாலும் இன்று ஆடி பதினெட்டு என்பதால் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கிறது. நாங்களே பார்த்தோம். நாளை அதிக அளவில் கூட்டம் வரும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று பெரியோர்களை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் எங்களுக்கு ரொம்ப பரிச்சித்தமானவர். எங்கள் கோவிலிலே ஏறக்குறைய அறுபது நாட்கள் மகாபாரதம் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார். மிகவும் சிறப்பானவர். அவருடைய மகன் மணிவாசகம் மிகவும் சிறப்பானவர். இவர்களுடைய சொற்பொழிவு எங்கும் கேட்டிராத வண்ணம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மகாபாரதம் என்றாலே கிருஷ்ணர் இல்லாமல் இல்லை. மகாபாரதம் என்றாலே கிருஷ்ணமூர்த்தி ஐயாவோட சொற்பொழிவு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒரு நாள் இரண்டு நாள் முடிந்தவுடனே மூன்றாவது நாள் மக்களை தானாக தேடி வருவார்கள். அந்த அளவுக்கு அவருடைய நிகழ்ச்சி இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மேலப்பாடி மகாபாரத கமிட்டி சார்பாக அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் மரியாதை செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு இருவருக்கும் நமது செங்குந்த சமுதாய செயலாளர் திரு எஸ் எம் சுந்தரம் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
வானுலகும் மண்ணுலகும் வாழ, வானுலகும் மண்ணுலகும் வாழ, வானுலகும் மண்ணுலகும் வாழ, மறை வாழ, பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்துகர மூன்று விடிநாள் வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம்.
நீடாழி உலகத்து மறை நாளுடைந்தென்று நிலை நிற்கவே வாடாதே தவ வாய்மை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெற்பையாகவன் கூரெழுத்தாணிதல் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூர்வாமரோ. கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூர்வாம் அரோ.
வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவஜவாரணத்தானை துணை நயந்தானை வயலருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. கைத்தலம் நிறைகனி அப்பம் மோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம்
கற்றிடும் அடியவர் பொத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும்.
மத்தமும் மதியமும் வைத்திடுமரன் மகன் மற்பொரு திரள் புயமத யானை
மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டபிழ் மலர் கொடு பணிவேனே.
முத்தமிழடைவினை முற்படுகிறி தன்னில் முற்பட எழுதிய முதல் ஓனே.
முப்புறம் ஏறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சதி பொடி செய்த அது தீரா.
அத்துயரது கொடு சுப்பரமணி படும் அப்போன மதனிடை இப்பம்மாகி
அக்குற மகளுடன் நச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே.
மட்ட விழுமலர் கோடி பணிவேனே. மட்ட விழுமலர் கோடு பணிவேனே. புத்தகம் படிகமாலை குண்டிகை பொருள் சேர் ஞான வித்தகம் தரித்த செங்கை விமலையை அமலை தன்னை மொய்த்த கொந்தளக பார முகிழ்முலை தவளமேனி மைத்தகு கருங்கண் செவ்வாய் அணங்கினை வணங்கல் செய்வாம் ஆன.
ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையோ ஏய உணர்விக்க எண்ணம்மை தோய ஒரே பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள்ளுங்கு வாராதிடரே.
கையில் ஆழி அடித்தருள் கண்ணனை மையுலாமழை வண்ணனை பாண்டவர் உய்ய வந்து உதயஞ்செய்த பானுவை வையமுண்ட செவ்வாயனை வாழ்த்துவாம்.
விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மேமை குன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளோ, பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடல் மயூரமுமே.
அவிதருள் யாகம் தன்னில் அருளுடன் தோன்றி எங்கள் கவிதனில் கலந்து கானை கனிவிதையூட்டியிருந்த புவிமிசை புகழ் படைத்த புனிதராமை வருதங்கள் கவிகையில் நிழலும் போல கலந்தவள் பாதம் போற்றி.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.